சனிப்பெயர்ச்சி இப்ப இல்லைங்க, அடுத்த வருஷங்க. சனிப்பெயர்ச்சினே ஒன்று இல்லைங்க. ஏங்க சனி கிரகம்னே ஒன்று இல்லைங்க, ஏங்க மக்களை முட்டாளாக்குறீங்க அப்படின்னு பல்வேறு விதமான குளறுபடிகள் பல நபர்களுக்கு இருக்கு. சனிப்பெயர்ச்சி எப்பங்க குருஜி அப்படிங்கிற ஒரு கேள்விக்கான முழு விளக்கங்களை நான் சொல்றேன். கிரகங்கள் தன் வேலையை தானாக செய்து கொண்டே இருக்கின்றது. அதற்கு ரெண்டு கிரகம் நமக்கு கண்ணுக்கு தெரிஞ்ச கிரகமாக சொல்லக்கூடிய சூரியனும் சந்திரனும் பத்தாதா? ஒவ்வொரு ஆண்டுமே ஒவ்வொரு நாளுமே உதிக்கிறதையும் மறைகிறதையும் குறிப்பிட்ட காலங்களில் தட்சணாயனம் உத்தராயணம் என்று மாறுவதிலேயே இயற்கையின் சூட்சமத்தை தெரிஞ்சுக்கங்க. இந்த கால கணிதப்படி தான் நமது முன்னோர்கள் பல ரகசியங்களை பதிவு செஞ்சாங்க. அதைய பஞ்சாங்கங்கிற வழிமுறையில் இந்தந்த நாட்களில் இந்தந்த கிரகங்கள் இப்படி வேலை செய்யுது, இந்த கிரகங்கள் இப்படி வேலை செய்யும் போது இந்த மாதிரியான வழிபாடுகளை செய்யுங்க, இந்த மாதிரியான தவறுகளை செய்யாதீங்க, இந்த மாதிரியான புண்ணிய காரியங்களை செய்யுங்க, இந்த தெய்வத்திற்கு இந்த தானியங்களை படைச்சு குருவருளும் திருவருளும் பெறுங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. அதன்படி வரைக்கப்பட்ட உருவாக்கப்பட்ட பஞ்சாங்கங்கள் மூலமாக தான் இந்த மாதிரி பயிற்சிகளை சொல்லுவாங்க. இப்போ இதில் பஞ்சாங்கம் அப்படிங்கிறதே பார்த்தீங்கன்னா வாக்கு பஞ்சாங்கம், திருக்கணித பஞ்சாங்கம்னு பல்வேறு விதமான பஞ்சாங்கங்கள் நம்ம தமிழ்நாட்டில் இருக்குது. நார்த் இந்தியாவில் இன்னும் ஒவ்வொரு ஸ்டேட்டுக்கு தகுந்த மாதிரி இருக்குது. இப்போ தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அதிகபட்சமான ஜோதிடர்களால் ஃபாலோ பண்ணக்கூடியது திருக்கணித பஞ்சாங்கம் தான். அது என்ன திருக்கணிதம்னா, கணிதத்தை திருத்தி மறுபடியும் எழுதுனது, திரும்ப மறுபடியும் எழுதுனதுன்னு அர்த்தம். அதாவது கால சூழல்களில் இந்த கிரகங்கள் எல்லாமே வந்து அந்த ரேகையோட தன்மைகள் மாறும். அதாவது கிரகங்களோட மூமெண்ட்டு ஸ்ட்ரக்சர்ஸ் எல்லாம் மாறும். அப்படி மாறும்போது இப்போ இருக்கக்கூடிய ப்ரெசன்ட் ஸ்ட்ரக்சர்ஸை கால்குலேட் பண்ணிட்டு உருவாக்கப்பட்டது தான் திருக்கணித பஞ்சாங்கமே. அந்த திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி 2025ஆம் ஆண்டு சனி பகவான் மார்ச் 29ஆம் தேதி கும்பராசியில இருந்து மீனராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். ஸோ சனிப்பெயர்ச்சி எப்பங்க குருஜி அப்படின்னா, சனிப்பெயர்ச்சி 2025ஆம் ஆண்டு மார்ச் 29. இது எப்படிங்க சொல்கிறோம்? கடந்த 6 மாசத்துல யார் யாருக்கு அதிகமாக காலில் பிரச்சனை வந்துச்சு, கால் சார்ந்த நோய் வந்துச்சு, விபத்து வந்துச்சு, விரயமாச்சு, தங்க வீட்டை விட்டு போச்சு அப்படின்னாவே சனி பெயர்ச்சி ஆக போறாருங்கிறதா. அதுவும் தன்னோட முக்கியமான இடத்திலேயே மீண்டும் பிறக்கப் போகிறார். சனிப்பெயர்ச்சி மீனராசிக்கு வருவதன் மூலமாகவே பல்வேறு விதமான நன்மைகளை இந்த உலகத்துக்கு ஏற்படும், உங்களுக்கும் ஏற்படட்டும் சொல்றேன். இருந்தாலும் இந்த மார்ச் 15 இருந்து மே 15 வரைக்குமே 4 கிரகங்கள் மாறி மாறி 4 கிரகங்களுமே மாறுது. அதனால கால சூழல்களில் பல மாற்றங்கள் ஏற்படும், அரசியல் சார்ந்த பல மாற்றங்கள் ஏற்படும், இந்தியாவை சார்ந்த இயற்கை சூழலையே பல மாற்றங்கள் ஏற்படும். இந்த மாற்றங்கள்ங்கிறல எதிர்மறையும் இருக்கு, பட் அதை சொல்ல விரும்பலை. பட் எதுவோ ஒன்று நம்மளோட உலகத்தில் இருக்கக்கூடிய உயிர்களுக்கு எந்த விதமான பாதிப்பும் இல்லாமல் இந்த கால சூழல்கள் ஏற்பட வேண்டும் என்று எல்லாம் வல்ல அருட்பெரும் ஜோதி ஆண்டவரை வேண்டி இந்த பதிவை உங்களுக்காக பதிவு செய்கிறேன். வரும் மார்ச் 29ஆம் தேதி சனிப்பெயர்ச்சியை முன்னிட்டு சிறப்பு ராஜயோக சனிப்பெயர்ச்சி யாகமும் அதோட சேர்ந்து ஸ்ரீ சொர்ண பைரவருக்கான வேள்வியும் ஏற்பாடு பண்ணியிருக்கோம். உங்க பேரையும் இந்த அற்புதமான சனிப்பெயர்ச்சி யாகத்துல பதிவு செய்யுங்க. இந்த யாகத்துல பதிவு செய்கிறவங்களுக்கு கோல்டு பிளேட்டடான உருவாக்கப்பட்ட நவரத்ன கற்கள் பதித்த ஒரு மோதிரத்தை தரப்போறோம். இது அனைவருமே அணிந்து கொள்ளலாம். இந்த காலகட்டங்களில் இந்த மோதிரத்தை அணிந்து கொள்வது கிரகங்களால் ஆகக்கூடிய பல்வேறு விதமான தடைகளிலிருந்து வெளிவரதற்குரிய ஒரு வாய்ப்புகளாக இருக்கும். ஸோ இந்த சனிப்பெயர்ச்சி யாகத்திற்கு உங்கள் பேரையும் சங்கல்பம் பண்ண கேட்கக்கூடிய தொலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளுங்கள். சனியின் குருவாக இருக்கக்கூடிய சொர்ணாகர்ஷண பைரவரை முன்னிறுத்தி இந்த நிகழ்வை ஏற்பாடு பண்ணியிருக்கோம். கலந்து கொள்ளுங்கள், வளம் பெறுங்கள். ஓம் சனீஸ்வர பகவானே நமோ நம. ஓம் நம சிவாய நம நம சிவாய.